World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடக்கலை. ஸ்ரீ தர்மசாஸ்தா சேவா அறக்கட்டளை மற்றும் நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா நடத்தும் மூன்றாம் ஆண்டு ஜோதிட குடும்ப விழா மற்றும் பட்டமளிப்பு விழா 2023 2024.
விழா நடைபெறும் நாள் மாசி மாதம் 12 மற்றும் 13ஆம் தேதி, 24/2/2024 சனிக்கிழமை, 25/2/2024 ஞாயிற்றுக்கிழமை ஆகிய 2 நாட்கள்.
உலக ஜோதிட வரலாற்றில் டிஜிட்டல் முறையினை அறிமுகப்படுத்தியதை தொடர்ந்து இரண்டாம் முறையாக விழா பிரம்மாண்டமாக நடைபெற உள்ளது.
விழா நடைபெறும் இடம் BK Pavayammal திருமண மண்டபம், பெரிய காடு, காவேரி RS road, Pallipalayam, Namakkal மாவட்டம்.
ஜோதிட பிதாமகன் உயர்திரு டாக்டர் சுயம் பிரகாசம் PhD Erode அவர்களின் நல்லாசியுடன்
விழா தலைமை ஜோதிட பீஷ்மர் எங்கள் குருநாதர் உயர்திரு மருதமலை குருஜி கே சுப்பிரமணியம் PhD astro அவர்கள், கோவை.
விழா முன்னிலை நாடி ஜோதிட பேராசிரியர் உயர்திரு எல் துரைசாமி ஐயா அவர்கள், தாராபுரம்.
பாரம்பரிய ஜோதிட பேராசிரியர் உயர்திரு மாதேஸ்வரன் அவர்கள், ஆத்தூர்.
நாடி ஜோதிட சக்கரவர்த்தி ஜோதிட விதூர் உயர்திரு மணியன் அவர்கள், ஈரோடு.
ஜோதிட நவாம்ச பேராசிரியர் உயர்திரு அபய சீதாராமன் அவர்கள், சென்னை.
கந்தனடிமை உயர்திரு டாக்டர் மகரிஷி KR Manthirachalam அவர்கள், இந்து மக்கள் கட்சி ஜோதிடரணி தலைவர், Kovai.
Business partner online Astro TV. இவ்விழா ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி யூடியூப் சேனலில் நேரடி ஒளிபரப்பு செய்யப்படுகிறது. காண தவறாதீர்கள்.
மாநாட்டிற்கு நாங்கள் எந்த நன்கொடையும் பெறுவதில்லை. உங்கள் அன்பையும் வருகையும் மட்டுமே எதிர்பார்க்கின்றோம்.
தங்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
சிறப்பு கௌரவம் ராஜநிலை அதிர்ஷ்ட அளவுக்கலை,
சரவணபவ ஜோதிட அறிவாலயம்,
ஜோதிட பிரபஞ்ச குழு,
பள்ளிப்பாளையம் ஜோதிடர்கள் நலசங்கம்,
திருச்செங்கோடு ஜோதிடர்கள் நலச்சங்கம்,
நாமக்கல் ஜோதிடர்கள் நலச்சங்கம்,
கோவை ஜோதிடர்கள் குடும்ப நலச் சங்கம்,
கோவை ஜோதிடர்கள் சங்கம்,
ஈசன் ஜோதிட அறக்கட்டளை குழு,
வேலூர் ஜோதிடர் ஆராய்ச்சியாளர்கள் சங்கம்,
அகில உலக மகளிர் பேரவை ஜோதிடர் அணி,
தேசிய மகளிர் ஜோதிட கூட்டமைப்பு.